கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே பாதுகாப்பு விதிகளை மீறி அதிகாரிகளின் ஆதரவோடு கட்டிடங்கள் எழுப்பப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அதிகாரிகளின் ஆதரவோடு நடைபெறும் இந்த விதிமீறல்களை தடுக்க நீதிமன்றத்தை நாடப்போவதாகவும் சமூக ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக சமூக ஆர்வலர் பாட்ஷா என்பவருடன் நமது செய்தியாளர் செந்தில்குமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் இருக்கக்கூடிய ஓடந்துறை ஊராட்சியில் மலையிட பாதுகாப்பு ஆணையம் என்ற அந்த ஆக்கா கமிட்டியில் இருக்கக்கூடிய பகுதியில் நாளுக்கு நாள் அந்த கட்டிடங்களானது தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. வனப்பகுதி ஒட்டி இருக்கக்கூடிய இந்த பகுதி பாதுகாக்கப்பட்ட பகுதி. ஆனால் அந்த பாதுகாப்புகளை மீறி தொடர்ந்து கட்டிடங்கள் அதிகரித்து வருவதால் வன விலங்குகளுக்கான மோதல் என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்பு தொடர்ந்து அதிகரித்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது சம்பந்தமாக அண்மையில் புகார் தெரிவித்து தகவல்கள் வாங்கியே இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர் திரு பாஷா அவர்கள் நம்முடைய அவர்கிட்ட கேட்கலாம். சார் வணக்கம். இப்போ வந்து இந்த ஆக்காங்கிற பகுதியில் வந்து எந்தெந்த பகுதிகள் நம்ம பகுதியில் இருக்குது, உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய தகவல் என்னவாக இருக்குது?
இப்போ பார்த்தீங்கன்னா ஓடந்துறை ஊராட்சி பொறுத்தளவுக்கு இங்கே கட்டிடங்கள் கட்டக்கூடாதுன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து அங்கங்கே போர்டு வச்சுருந்தாங்க. பஞ்சாயத்துலேயும் தீர்மானம் நிறைவேற்றியிருந்தாங்க. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இது முக்கியமான யானைகள் வனவிலங்குகளுடைய வழி பாதை, அதுபோக நீலகிரிக்கு செல்லக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலைகளுடைய ஆக்கா மலையிட மேம்பாட்டு ஆணையத்திற்கு கீழ் வரக்கூடிய ஒரு பகுதியாக இருக்குங்காட்டி கட்டிடங்கள் கட்டக்கூடாது, ஊராட்சி நிர்வாகத்திட்ட கேட்கணுங்கிற மாதிரி பல இடங்களில் போர்டு வச்சுருந்தாங்க. இப்போ இந்த போர்டுகளெல்லாம் தள்ளிட்டு பல கட்டுமானங்கள் இப்போ பெருசாக வானுயர கட்டுமானங்கள்லாம் பார்த்தீங்கன்னா 3 மாடி 4 அடுக்குலாம் கட்டடம் ஆகிட்டு இருக்கு. பெரிய அளவுக்கு செல்வந்தர்கள் இங்கே கட்டடம் கட்டிட்டு தான் இருக்கிறாங்களோ தவிர அது குறைஞ்சபடி தெரியல. இதுக்காக நம்ம என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, வனத்துறை, வருவாய்த்துறை, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அரசு துறைகளுக்கும் இது எப்படி கட்டப்பட்டுச்சு, யாருனால கட்டினாங்க, யார் இதற்கு உத்தரவு கொடுத்தாங்க, யார் அனுமதி கொடுத்தாங்கன்னு கேட்டால் இது வரைக்கும் அதற்கு முறையான பதில் இல்லைங்கிறது தான் இங்கே கவலை அளிக்கக்கூடிய ஒரு இதாக இருக்குது. இது வந்து மலையிட மேம்பாட்டு ஆணையம்னு ஒரு ஆணையம் இருக்குது. இதற்கு கீழே இது வனத்துறை வருது. வனத்துறை கேட்டால் அவங்க தட்டி கழிக்கிற மாதிரி இதெல்லாம் இந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லை, நெகிழி பைகள் இல்லைங்கிற மாதிரி அவங்க ஒரு மாதிரி சொல்கிறாங்க. காரமடை பிடிஓட்ட பார்த்தோம்னா அவங்க சொல்கிறாங்க அவங்களுக்கெல்லாம் தபால் காட்டி யாருக்கு தபால் கொடுத்துருக்காங்கன்னு இப்போ வரைக்கும் தெரியல. ஆனால் இந்த ரோட்டில் பாருங்கள், இந்த ஊட்டி சாலைகளில் எடுத்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு பெண்டு வரைக்குமே நிறையா கட்டிடங்கள். இது யார்கிட்ட அனுமதி வாங்கினாங்க, யானைகள் வர்றது. இப்போ சமீப காலமெல்லாம் பார்த்தீங்கன்னா வனவிலங்குகள் இங்கே உயிரிழப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ சமீபத்தில் கூடி பாருங்கள், நெகிழி பைகளை சாப்பிட்டு ஒரு யானை ஒன்று உயிரிழந்த ஒரு துயர சம்பவம் கோவை மாவட்ட மேற்கு பகுதியில் தான் நடந்திருக்குது. இப்படிங்கிறப்போ இந்த பகுதிகளை யாருடைய அனுமதியில் இப்படி கட்டினாங்க, யார் இதற்கு அனுமதி கொடுத்தாங்க, எல்லாம் ஒட்டுமொத்த அரசு துறையும் இதை கண்காணிக்கணும், இதன் மீதான நடவடிக்கை எடுக்கணுங்கிற மாதிரி நம்ம கோரிக்கையை முன் வச்சுட்டு இருக்கிறோம். பல்வேறு துறை அதிகாரிகளுக்கும் நம்ம மனு கொடுத்துருக்குறோம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய இதை சார்ந்த எல்லா துறைகளுக்கும் மனு கொடுத்துருக்குறோம். அவங்களும் நம்மளுக்கு கடிதங்களை அனுப்பியிருக்கிறாங்க. ஆனால் முன்னுக்கு பின் அனுப்பிச்சிருக்கிறாங்க. இதையெல்லாம் ஒரு கோர்வைப்படுத்தி ஒட்டுமொத்தமாக நீதிமன்றத்தை நாடலாங்கிற ஒரு முடிவுக்கு நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறத இங்கே சொல்லிக்க வேண்டியது.
கடந்த சில ஆண்டுகளாகவே ஓடந்துறை உதகை சாலை குன்னூர் மலைப்பாதையில் அதிக அளவில் கட்டிடங்கள் உருவாக்கப்படுவது என்பது தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. ஆகா கமிட்டி இதனை முறையாக பார்வையிடவில்லை. உரிய அனுமதி இவர்களுக்கு யார் கொடுக்கிறார்கள் என்ற காரணத்தை தெரியப்படுத்த வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கையாக முன்வைக்கின்றனர். இவர்கள் புகாராக தெரிவித்தாலும் அவர்களுக்கு வரக்கூடிய பதில் என்பது மலுப்பலான பதிலாகவே வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இங்கு இந்த கட்டிடங்கள் அமைப்பதற்கான ஆகா கமிட்டியிடம் அனுமதி வாங்க வேண்டும் என்றால் வனத்துறை, வருவாய்த்துறை மற்றும் சுற்றுச்சூழல் உள்ளிட்ட பல்வேறு அந்த ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுகளிலும் அனுமதி பெற்றால் மட்டுமே அந்த இதானது, அதாவது அனுமதியானது இவர்களுக்கு கிடைக்கும். அப்படி என்றால் இந்த ஒட்டுமொத்த டிபார்ட்மெண்ட்டுக்கும் தெரிந்துதான் இந்த கட்டிடங்களானது அமைக்கப்படுகிறதா என்ற குற்றச்சாட்டை சமூக ஆர்வலர்கள் முன்வைக்கின்றனர். இதற்கு முறையாக ஆய்வு செய்து அதிகாரிகள் முறைகேடாக கட்டப்பட்ட கட்டிடங்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் நீதிமன்றத்தை நாடி நாங்கள் தங்களது நீதியை நிலைநாட்ட வேண்டிடும் என சமூக ஆர்வலர்கள் தரப்பில் தங்களது கருத்துக்களை முன்வைத்துள்ளனர். Tamil Janam செய்திகளுக்காக மேட்டுப்பாளையத்திலிருந்து செய்தியாளர் செந்தில்குமார்.